இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இன்றைய சீரியலை வந்து ராமமூர்த்தி தூக்கம் வராமல் இருக்க ஈஸ்வரி என்ன ஆச்சு தூங்கலையான்னு கேட்க, எனக்கு தூக்கம் வரல நீங்கள் தூங்குங்கன்னு சொல்லி விடுகிறார். இரவு முழுவதும் தூங்காமல் ராமமூர்த்தி நடந்து கொண்டிருக்க ஈஸ்வரி வெளியே வந்து உங்களுக்கு தூக்கம் வரலையா, சுடு தண்ணி வச்சு கொடுக்கவா என்று கேட்க, எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்கிறார். நான் தூங்காமல் நீங்கள் தூங்க மாட்டா அப்படித்தானே என்று கேட்க, ஆமாம் என்று ஈஸ்வரி சொல்கிறார். இருவருமே வந்து தூங்க செல்கின்றனர். காலையில் ஈஸ்வரி வந்து பூஜை செய்ய பாக்கியா வந்து காப்பி போட்டு கொண்டிருக்கிறார். அதே நேரம் பார்த்து செல்வி வர, ஈஸ்வரி ஏன் இன்னைக்கு லேட்டா என்று கேட்க, இது மட்டும் கரெக்டாக கேட்டுருவீங்களா என்று கேட்கிறார். பிறகு என் கனவுல நீங்கள் வந்து எங்கள் சிகப்பு கலர் புடவை கட்டி நெத்தியில் பெரிய பொட்டு வச்சு நிறைய மல்லிகை பூ வச்சு அழகாக வந்தீங்கன்னு சொல்கிறார். பாக்கியா எங்கள் அத்தை எப்போ இப்போ மட்டும் இல்லாமல் எப்போவுமே அழகு என்று பேசி கொண்டிருக்கிறார். பிறகு ஐயா இன்னும் எழுந்திருக்க இல்லையான்னு கேட்க, நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை பேசிக்கிட்டு இருந்தார், அதுதான் தூங்கட்டும்னு விட்டுட்டேன்னு ஈஸ்வரி சொல்கிறார். கிச்சனில் டிஃபன் வேலையை பார்த்து கொண்டிருக்கும் பாக்கியா ஈஸ்வரியிடம் வந்து மாமா இன்னுமா தூங்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, சரி நான் போய் எழுப்பினேன் எழுப்புறேன்னு சொல்லி ஈஸ்வரி எழுப்ப போகிறார். எவ்வளவு எழுப்பியும் ராமமூர்த்தி எழுந்திருக்கவில்லை. பயந்து பாக்கியாவை கூப்பிடுகிறார். ஈஸ்வரி பாக்கியா கத்தி எழுப்பியும் அசைவில்லாமல் இருக்கிறார். ராமமூர்த்தி பிறகு செழியனை வந்து கூப்பிட அனைவரும் வந்து அழுது எழும்பு எழு எழுப்புகிறனர். ஆனால் செழியன் பக்கத்தில் இருக்கும் டாக்டரை கூப்பிட போக செல்வி தாத்தா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு என்று சொல்லி அனைவரும் அதிர்ச்சியாக பார்க்கின்றனர். டாக்டர் வந்து செக்கப் பண்ண அவர் என்ன சொல்ல போகிறார், அதனை குடும்பத்தினர் எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறார்கள் என்று அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.